ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷ சக்கரத்தின் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், சனி பகவானுடைய மூல திருகுண ஆட்சி வீடு. கும்பராசிக்கு இப்போதைக்கு வந்து கற்பனசாமி வழிபாடு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. கிரக நிலைகள் அந்த அளவுக்கு இருக்குது. கற்பன் வாரான் எங்கள் கருப்பசாமி, கார்மேகம் போலான் வாரான் கருப்பசாமி. கருப்பசாமி கருப்பசாமி எதுக்கு மையப்படுத்தி சொல்கிறேன்னா, ராசியில் ராகு செவ்வாய் பார்வையில் இருக்கார். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் செவ்வாய் பார்வையில் இருக்கிறாரு. சனி ராகு செவ்வாய் இந்த மூணு கிரகங்கள் அமைப்பு கூடி வரும்போது, கூட்டணி ஆகும்போது கற்பனசாமி வழிபாடு சிறப்பை தரும். அதாவது இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா பாவ கிரகங்கள். இதில் சனி ராகு இருட்டு கிரகம், அதாவது கருப்பு கிரகங்கள். ஸோ இவங்களுக்கு வந்து இந்த கிரகங்களுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும்போது நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும்னா கருப்பசாமி, ஐயப்பன், சாஸ்தா, ஐயனார் இந்த நான்கு தெய்வங்களை வழிபடணும். இதில் கற்பனசாமி வந்து முதன்மை தெய்வமாக பார்க்கப்படுகிறார். அதனால் பெருமாளுக்கு காவல் தெய்வம். அதுபோக வந்து கற்பன்கிறது வந்து ஒரு காவல் காக்கிற தெய்வத்தில் கெட்டிக்காரர். எந்த பிரச்சனை இருந்தாலும் தீர்த்துருவார். பில்லி சூனியம் ஏவல் எதாக இருந்தாலும் சரி அதை சரி பண்ணிடுவார். அதுபோக மனிதனுக்கு வந்து நேர்மறை ஆற்றலை கொடுப்பார், நேர்மறை சக்தி கொடுப்பார். ராசியை சுற்றி எந்த பிரச்சனை இருந்தாலுமே எல்லாத்தையும் அடித்து தவிட்டுப்படி ஆக்கிடுவார். வீச்சருவா கொண்டு வீசுகிறவர். ஸோ வீச்சருவால் எல்லாத்தையும் வீசி சரி பண்ணிடுவார். ஸோ கற்பனசாமி வழிபாடு வந்து மிது கும்பராசிக்கு இப்போதைக்கு சால சிறந்ததாக இருக்குது. சரி சார், கற்பனசாமி பதினெட்டு படி மீது சத்தியம். கற்பனசாமி எப்படி சார் அப்படின்னா, கற்பனசாமி பதினெட்டு படி மேலே இருக்கிறாரு. பதினெட்டு படி அவருக்கு ரொம்ப முக்கியம். பதினெட்டு படின்னா என்னென்னா, பதினெட்டு படியில் ஏறுறது கிடையாது. பதினெட்டு விதமான தத்துவங்கள் மனித வாழ்க்கைக்கு வந்து செம்மையாக வாழுகிறதுக்கு, அதாவது ஒரு மனிதன் மனிதனாக வாழ்கிறதுக்கு வந்து பதினெட்டு வகை தத்துவங்கள் இருக்குது. அதைத்தான் பதினெட்டு படி அப்படிங்கிறோம். உண்மை, நியாயம், நியாயம், நீதி, நேர்மை, பொறாமப்படாமல் இருக்கிறது, அகங்காரப்படாமல் இருக்கிறது, அடுத்த பொருள் மேலே ஆசைப்படாமல் இருக்கிறது, இறைவனை கும்பிட்றது, கண்ணால் பார்க்கறது, பக்தி வார்த்தை சொல்கிறது, மனப்பூர்வமாக கும்பிட்றது, பிறருக்கு உதவி பண்ணுறது, ஈவை இறக்க கரணம் காரண்யம், இப்படி பலதரப்பட்ட குணங்களை தான் பதினெட்டு வகையாக படிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த பதினெட்டு வகையான குணங்கள், குணாதிசயங்கள், மகத்துவங்கள் இதன் மேலே ஆணையிட்டு சொல்கிறேன். கும்பராசிக்கு வந்து கற்பனை வழிபாடு மிகச் சிறப்பை தரும். ராசிக்கு வந்து திருஷ்டி இருக்குது. ராசிக்கு வந்து பதினொன்றாம் இடத்துக்கும் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கும் திருஷ்டி இருக்குது. அதுபோல் ராசிக்கு நாலாம் இடத்துக்கும் திருஷ்டி இருக்குது. சுகஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், லாபஸ்தானம் மூணு இடத்துக்குமே திருஷ்டி இருக்குது. ஸோ கற்பனசாமியை கும்பிட்டீங்கன்னா சுகம் வழிபடும், ஆள் நல்லா இருப்பீங்க, தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், குடும்ப உறுப்பினர்கள் நல்லா இருப்பாங்க, தாய் வழி உறவு நல்லாயிருக்கும், தாய்க்கு நல்லாயிருக்கும், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும், வண்டி வாகன யோகம் இருக்கும், ட்ராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக் வச்சுருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும், விவசாயம் பலிதமாகும், விவசாய வேளாண் உற்பத்தி பொருட்கள் நல்ல விதமாக விற்பனைக்கு போகும், விவசாயம் நல்லாயிருக்கும், விவசாயத்துக்கு வேண்டிய தண்ணீர் கிடைக்கும், பொருட்கள் கிடைக்கும். அதுபோய் எட்டாம் இடம் தூர தேசம், எதிர்பாராத அமைப்பு, சில சம்பவங்கள் நடக்கும். அதுபோக அட் பர்சன்ட் நடந்திருந்த சில சங்கடங்கள், அவமானங்கள், அசிங்கங்கள்லாம் சரி கட்டப்படும். உங்களுக்கு வந்து எதிர்பாராமல் நடக்கிற விஷயங்கள்லாம் பெரிய திருப்பு முனை அமையும். அது வாழ்க்கைக்கு வந்து ஒரு பெரிய லெவலுக்கு அச்சீவ் ஆகும். வாரா கடன் வசூலாகும், கொடுத்த கடன் கிடைக்கும், திடீர் பணம் கிடைக்கும். இன்சூரன்ஸ் பணம், எல்ஐசி பணம், அப் சில பேர் இறந்துட்டாங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வருகிற அரியர்ஸ் பணம், இப்படி நிறைய இருக்குது. சரியா? ஒரு மனிதனுக்கு வந்து திடீர்னு வர பணங்கள் நிறைய இருக்குது, எதிர்பாராத பணங்கள். எல்ஐசி பாலிசி மெச்சூரிட்டி மெச்சூரிட்டியாகி வருது. இது மாதிரி அமைப்புகள்லாம் எட்டாம் இடம் தான் குறிக்கும். ஸோ எட்டாம் இடத்துக்கு திருஷ்டி இருக்கிறதுனால கற்பனசாமியை வழிபாடு பண்ணிங்கன்னா திருஷ்டி கழிஞ்சு உங்களுக்கு எல்லா பொருட்களும் வீட்டுக்கு வரும். எட்டாம் இடம் வலுப்படுறது நல்ல அமைப்பு தான். தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். அடுத்து பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானாபதி குருவும் இப்போதைக்கு அஸ்தமன நிலையில தான் இருக்கிறாரு. வருகிற ஒன்பதாம் தேதி வரைக்கும், ஜூலை ஒம்பது வரைக்கும் அஸ்தமன நிலையில தான் இருக்கிறாரு. ஸோ நல்ல விதமாக பார்க்கப்படாது. அஞ்சாம் இடத்துல குரு நல்ல நிலைமையில இருந்தார். இப்போ சூரியனால் அஸ்தமனப்பட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு லாபம் குறையும். சரியா? லாபம் வந்து கொடுக்கல் வாங்கல குறையும், ஃபினான்ஸில் குறையும், பண சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபடி இருக்கும், டெபிட் அதிகமாக இருக்கும், கிரெடிட் கம்மியாக இருக்கும். இப்படி நிறைய சொல்லலாம். குரு தனகாரகன், புத்திரகாரகன். பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். பிள்ளைகளோட படிப்பு, திருமணம், வேலைவாய்ப்பில் பிரச்சனை இருக்கும். ஸோ பதினொன்றாம் இடத்துக்கும் திருஷ்டி இருக்கிறதுனால கற்பனசாமி வழிபாடு பண்ணுங்க. இன்றைக்கி பண்ணலாம். இன்றைக்கி வந்து தேய்பிறை அஷ்டமி. இன்றைக்கி ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு ஈவினிங் கிடச்சிரும். இரவு கூட போங்க. இரவு வந்து எட்டு டு ஒம்பது, இரவு எட்டு டு ஒம்பது சிவன் கோயிலில் போயிட்டு சிவபெருமானை கும்பிட்டு காலபைரவரை கும்பிட்டு வந்தீங்கன்னா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வாய்ப்பு இருக்கிறவங்க போங்க. சார் என்னால் போக முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு சில தினங்களை சொல்கிறேன். அன்றைக்கி போய் கற்பனசாமியை கும்பிடுங்க. கற்பனசாமி வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா இப்போதைக்கு எல்லா சிக்கலும் திறந்து போயிடும். ஏன்னா கிரக நிலைகள் ஓரளவு நல்ல நிலைமையில இருக்குது. செவ்வாயை தவிர மேலே எல்லா கிரகங்களும் நல்ல நிலைமையில இருக்குது. அதனால் ஓரளவு உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் அடுத்தடுத்து நடக்கும். ஏன்னா ஏழரை சனியில் இருக்கிறீங்க, பாத சனியில் இருக்கிறீங்க. இப்போ வந்து உங்களுக்கு நான் அந்த டேட்டா சொல்றதுக்கு முன்னாடி கிரக அமைப்பை சொல்லிடுறேன், சில பலன்களையும் சொல்கிறேன். சனி பகவான் அடுத்து வந்து வக்கரம் அடைகிறாரு. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வக்கரம் அடைகிறது நல்லது கிடையாது. ஜூலை பன்னெண்டாம் தேதி வக்கரம் அடைஞ்சு முன்னோக்கி வராரு. ராகு கிட்ட ரொம்ப இணைகிறாரு. ஸோ உங்களுக்கு ரொம்ப சிக்கல் இருக்கும். சரியா? சனி ராகு இணைவு வந்து ராசியில் சம்மந்தப்பட்டு வர்றதுனால ரொம்ப டென்ஷனாக இருப்பீங்க. செவ்வாய் பார்வை வேறு இருக்குது. அதுக்கடுத்து செவ்வாய் வந்து சனியும் பார்ப்பார். ஸோ செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் உங்களுக்கு வந்து சிக்கல் இருக்குது. அதுக்கு தான் கற்பனை சாமி வழிபாடை நான் பண்ண சொல்கிறேன். செவ்வாய் பார்வை சனிக்கும் இருக்குது. சனி பகவானும் வக்கரம் அடைகிறாரு. அடுத்து ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்க சுக்கிரன் நாலாம் இடத்துக்கு போகிறாரு. நல்ல விஷயமா பார்க்கப்படுகிறது. அது எப்போ சார் அப்படின்னா ஜூன் இருபத்தாறாம் தேதி சுக்கிரன் நாலாம் இடத்துக்கு போவார். அடுத்து அஞ்சாம் இடத்துக்கு போவார். ஸோ சுக்கிரன் நிலைப்பாடு அடுத்த ரெண்டு மாதத்துக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஜூன் இருபத்தாறுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தஞ்சு வரைக்கும் நல்லா இருக்கும். ரெண்டு மாதத்துக்கு நல்லா இருக்கும். நாலு அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் போகிறது மிகச் சிறப்பு. சுகஸ்தானத்துக்கும் அதிர்ஷ்டஸ்தானத்துக்கும் போகிறது நல்ல அமைப்பு தான். ஸோ ஜூன் இருபத்தாறாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு எல்லாமே ஓரளவு ரிலாக்ஸ் ஆகும். நாலாம் இடத்துல சுக்கிரன் போகிறதுனால சுகப்படுவீர்கள், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
தொழில் நல்லாயிருக்கும், கர்மம் நல்லாயிருக்கும், காரிய காரியங்கள் நல்லாயிருக்கும், வியாபாரம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்லாவும் இருக்கும். அதுக்கடுத்து புதன் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வராரு. ஆறாம் இடத்துல புதன் இருக்குது, மத்தியம பலன் தான். கடகத்தில் பகம பெறுவார். பொதுவாக கும்பராசிக்கு வந்து கடகம் ஒத்து போகாது. கும்பராசியில் எந்த கிரகம் வந்தாலுமே கடகத்துக்கு அந்த அளவு நல்லது செய்யார். ஆனால் புதன் வந்து பஞ்சமாதிபதி, அஞ்சு கூடையவன் ஆறாம் இடத்துல இருக்கனால பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். அறிவுபூர்வமான உத்தம் இருக்கும். உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் வந்து அறிவுபூர்வமான உத்தம். அது ரெண்டு பேருமே வந்து அவங்கவுங்க சௌகரியத்துக்கு பேசுவீங்க, அவங்கவுங்க ஆலோசனைக்கு புத்தி கற்ற மாதிரி பேசுவீங்க. ஸோ அறிவு உத்தம் இருக்கும். சரியா நேரில்? ஏன்னா அஞ்சு கூடியவன் ஆறாம் இடத்துல புதனை உட்காந்துருக்கிறாரு. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு எட்டு வரைக்கும் உட்காந்துருக்கிறாரு. ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் அவர் வந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. விரயம் அதிகமாக இருக்கும். பிள்ளைகள் விஷயத்திலும் சரி, எதிர்பாராத செலவுகளும் சரி, விரயம் அதிகமாகும். ஸோ இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நான் கற்பனசாமி வழிபாடு பண்ணுறேன். ஆறாம் இடத்துல புதன் வருகிறார். இருபத்தொன்னாம் தேதி வராரு. ஜூன் இருபத்தொன்னாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலு எட்டு வரைக்கும் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. ஆறாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அயன சயன போக சாணத்தை பார்க்குறாரு. இதனால் என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து பிள்ளைகளை விட்டு பிரியிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா பிள்ளைகள் உங்களை விட்டு தூரமாக போவாங்க. பிள்ளைகள் விஷயத்தில் அலைச்சல் இருக்கும். இருப்பினும் புதன் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் நல்லா தூங்குவீங்க, தூக்கம் இருக்கும், அயன சயன போகம் நல்லா இருக்கும், அலைச்சல் இருக்கும். அலைச்சல் இருந்தாலுமே அறிவுபூர்வமாக அறிவிங்க. ஒரு சில காரியங்களுக்கு யோசனை பண்ணிட்டு அலையிற மாதிரி இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்க புதன் தீவிர ஆலோசனை திட்டங்களை கொடுப்பார். இதுதான் பிரச்சனை. ப நைட் தூக்கத்தில் கூட யோசனை பண்ணிட்டே இருப்பீங்க. அதை அப்படி செய்யலாமா, இதை அப்படி செய்யலாமான்னு யோசனையில இருப்பீங்க. மனதில் ஒரு தைரியம் இருக்கும், முன்கோபம் இருக்கும், பொசுக்கு பொசுக்குன்னு கோபம் வரும். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நண்பர் விஷயத்தில் எதிரி ஆவீங்க. ஏன்னா புதன் வந்து நட்பு குறை கிரகம். அவர் ஆறாம் இடத்துல இருக்கனால நண்பர்களுக்கு கடன் கொடுக்காதீங்க. நண்பர்கள் விஷயத்தில் கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க. நண்பர்களை எதிரியாக்கிக்குவீங்க. நண்பர்கள் விஷயத்தில் சில கான்ட்ரவர்சன் வரும். பிறர் விஷயத்தில் தலையிட்டு குழப்பம் வரும். அதனால் தான் உண்டு தான் வேலை உண்டு இருந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது ஆகஸ்ட் இருபத்தி நாலு வரைக்கும். சார் நான் இந்த பலன்களை சொல்லிவிட்டு அடுத்து வந்து இந்த கருப்பணசாமி வழிபாடுக்குள்ள நாட்களை சொல்கிறேன். பொறுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ கேட்குறவங்க லைக் பண்ணுங்கள். நிறைய சாதக பாதங்களை கும்பராசிக்கு நான் சொல்லுவேன் நான். சரியா? அதுபோக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எது பிரச்சனைனா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் டேட்டா பர்த் டீட்டெயிலாக எனக்கு தேவையில்லை. உங்கள் பிரச்சனையை சொன்னீங்கன்னா பிரச்சனைக்கு தீர்வு என்னென்னு நான் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் போடுவேன். யாரும் ஃபோன் பண்ணி கேட்க வேண்டாம், வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஜனன ஜாதகம் செக் பண்ணுறவங்களும் வாட்ஸ்அப்பில் அணுகலாம். ரைட் நேயர்களே, இப்போ வந்து பிறர் பிரச்சனையில் தலையிட்டு குழப்பம் வர்றதுனால யார் விஷயத்தில் நீங்கள் வந்து குழப்பம் எடுக்க வேண்டாம். புதன் வந்து வித்யாகாரகன், அதனால் படிப்பில் ஆர்வம் குறையும். படிக்கிற மாணவர்கள் கவனமாக இருங்க. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவராக இருந்தாலும் சரி, உயர்கல்வி படிக்கிற மாணவர்களாக இருந்தாலும் சரி, உயர்கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு ஓரளவு ரிலாக்ஸ் ஆயிரும். இருபத்தாறாம் தேதிக்கு மேலே நாலாம் இடத்துக்கு சுக்கிரன் போயிட்டாருன்னு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆரம்ப கல்வி ப்ளஸ் டூ வரைக்கும் படிக்கிற மாணவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுபோக வந்து கடன் யார்கிட்ட வாங்க வேண்டாம், கொடுக்க வேண்டாம். கொடுத்த பொரு ப பணமெல்லாம் வசூலாகாது. சரியாக பாக்கியில் இருக்கும், நிலுவையில் இருக்கும், கவனமாக இருக்கணும். கொஞ்சம் சங்கடப்பட்டு தான் நீங்கள் வந்து சில காரியங்களை சாதிக்கணும். இருப்பினும் பேச்சில் ஒரு வல்லவராக இருப்பீங்க. பேச்சு பேசி பழைக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். பேசி பழைக்கிறவங்கள் டீச்சர் வேலை, வாத்தியார் வேலை, அக்கௌண்டன்ட், வக்கீல் வேலை, பட்டிமன்ற நடுவர்கள், பட்டி பின்னணி பாடகர்கள், டப்பிங் குரல் கொடுக்குறவங்க, எங்களை போன்ற ஜோதிடர்கள், திரைப்பட கலைஞர்கள், எஃப்எம் ரேடியோவில் பேசுகிறவங்க, டிவியில் பேசுகிறவங்க, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். பேசி பழைக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. தலைவலி, உடல் சம்மந்தப்பட்ட உஷ்ணம் இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு வந்து சில வியாதிகள்லாம் வரும். அதுக்காக மருந்துகள்லாம் நிறைய சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எந்த மருந்து சாப்பிட்டாலுமே டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு சாப்பிடுங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரலாம். அதுபோக மோசன் பிரச்சனை, மலச்சிக்கல் இருக்கலாம். சில பேர் கண்ணில் பிரச்சனை இருக்கலாம். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு சனியை செவ்வாய் பார்க்கறதுனால கண்ணு பிரச்சனை இருக்கலாம். பற்களிலும் பிரச்சனை ஆகலாம். சரியா? பற்களிலும் சில பிரச்சனை. ஏன்னா புதன் ஆறாம் இடத்துக்கு வர்றாரு. புதன் பல்ல குறிக்கிற கிரகம் தான். சரியா? பல்லுக்கு வந்து நிறைய கிரகங்கள் இருக்குது. சூரியனும் வருவார். சரியா? ஆனால் சூரியன் இப்போ அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். ஏழு கூட அஞ்சாம் இடத்துல சுபத்துவம் இருக்கிறதுனால கணவன் மனைவி விஷயத்தில் அதிர்ஷ்டம் இருக்கும். சரியா? பல்லில் பிரச்சனை இருந்தாலுமே கணவன் மனைவி உறவுல பிரச்சனை நல்லா இருக்கும். ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் அனுசரித்து போவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கூட்டு தொழில் பங்கு சந்தையில் நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்டேஷன், அக்கம் பக்கம் சொந்த பந்தத்தில் இணக்கம்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நண்பர்கள் விஷயத்துலேயும் நல்லா இருக்கும். ஆனால் சில நேரத்தில் கான்ட்ரவர்ஷன் வரும். ஏன்னா புதன் காரகத்துக்கு உரியவன் ஆறாம் இடத்துல பகமை பெறதுனால அது அமைப்பு இருக்கும். இருப்பினும் தானும் மகிழ்ந்து பிறரை மகிழ வைப்பீங்க. சந்தோஷமாக தான் இருக்குது. சாதுரியம் இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல வேலை ஆட்கள் உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு தொழில் அதிபராக இருக்கிறீங்க, வியாபாரியாக இருக்கிறீங்க, பத்து பேர் வச்சு வேலை பார்க்குறீங்கன்னா அவங்கள கவனமாக கவனமாக வச்சுக்கோங்க. அவங்கள கண்காணிப்பில் வைங்க. இல்லைன்னா உங்களை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க, சிட்டையை போட்டுருவாங்க, ஆட்டையை போட்டுருவாங்க. அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்ககிட்ட வேலை பார்த்துக்கிட்டே பொருளை எடுத்துகிட்டு போய் அவன் ஒரு கடையை ஆரம்பிச்சிருவான். அதனால் தொழில் முனைவோர்கள், வியாபாரிகள்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. யாரையும் நம்பி எதுவும் விட்டுறாதீங்க, சேதாரம் பண்ணிடுவாங்க. சரியா? பொருள் விரயமாயிரும், கவனமாக இருக்க வேண்டும். சரி சார், இதுக்கெல்லாம் வந்து கற்பனசாமி வழிபாடு பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கூட என்ன சார் அப்படின்னு பார்த்தோம்னா பலன்களை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி கற்பனசாமி என்ன என்னைக்கு வழிபாடு பண்ணணும்னு அதை சொல்லிடுறேன். பொதுவாக கற்பனசாமியை வந்து சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வழிபாடு பண்ணலாம். ராகு வேலையில் போகலாம். சனிக்கிழமை ராகு வேலை, இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை ராகு வேலை போகலாம். இது சில நேரம் பகலில் வந்துடும், ராகு வேலையில் போக முடியாது. ஏன்னா நம்ம பாடு சோழிக்கு போயிடுவோம், தொழிலுக்கு போயிடுவோம், வியாபாரத்துக்கு போயிடுவோம். அப்போ என்னைக்கு சார் போகலான்னா நான் கொஞ்சம் நாள் சொல்கிறேன், ஒரு அஞ்சாறு நாள் சொல்கிறேன். அந்த நாள் அன்றைக்கி நீங்கள் கற்பனசாமி கோயிலுக்கு போங்க. கற்பனசாமி கோயிலுக்கு வந்து கருப்பு கயிறு கொண்டு போங்க, மந்திரிச்சு கொடுப்பார். கருப்பு கழு வலது கையில் கட்டிக்கோங்க. எலுமிச்சை பழத்தை கொண்டு போங்க, மந்திரிச்சு கொடுப்பார். ஒரு பழத்தை வீட்டில் கொண்டு வந்து வச்சிருங்க. வீட்டில் எப்பயுமே எலுமிச்சை பழம் இருக்கணும். சனி செவ்வாய்க்கு எலுமிச்சை பழத்தை மாற்றுங்க. கற்பனசாமிக்கு பழங்கள் கொடுக்கலாம், முந்திரி கொடுக்கலாம், நெய்வேத்தியம் பண்ணலாம், மாலை கொடுக்கலாம், சக்கரை பொங்கல் வைக்கலாம். இப்படி சில பொருட்கள்லாம் கற்பனசாமிக்கு கொடுக்கலாம். சந்தனம் கொடுக்கலாம். சந்தன கற்பனே இருக்குது, அதனால் சந்தனம் கொடுத்து அவரை நமஸ்காரம் பண்ணலாம். கற்பனசாமியில் நிறைய கோயில் இருக்குது. கற்பனசாமி, கருப்பசாமி, சங்கிலி கருப்பு, சந்தன கருப்பு, மாரநாடு கருப்பு, இப்படி நிறைய கருப்புன்னு கற்பனசாமியில் நிறைய வகைகள் இருக்குது. பதினெட்டாம் படி கருப்பு. நீங்கள் எந்த கருப்பசாமி கோயிலுக்குனாலும் போகலாம். சரியா நேர்களே? கருப்பசாமி கோயிலுக்கு போக முடியாதவர்கள், அக்கம் பக்கத்தில் இல்லாதவர்கள் ஐயனாரை கும்பிடலாம், ஐயப்பனை கும்பிடலாம், சாஸ்தாவை கும்பிடலாம், இல்லைன்னா ஆஞ்சநேயரே கும்பிடலாம். சரியா? நான் சொல்கிற அன்றைக்கி கும்பிடுங்க. இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை அசுபதி நட்சத்திரம். பொதுவாக சனி செவ்வாய் தான் சொல்லுவேன், நட்சத்திரத்தையும் சொல்லுவேன். சில பேருக்கு வந்து இந்த நட்சத்திரங்கள் வந்து மேட்ச் ஆகும். ஏன்னா கற்பனசாமியை வந்து ராகு, கேது, சனி, செவ்வாய் இந்த நாலு நட்சத்திரங்கள், இந்த நாலு கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் வரை கும்பிடுறது மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் பஞ்சாங்கத்தின்படி பார்த்தோம்னா இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை அசுபதி நட்சத்திரம், இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை மிருகசிரிச நட்சத்திரம், இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை பூச நட்சத்திரம், இது ரொம்ப சிறப்பு, உங்கள் ராசிநாத நட்சத்திரம். ஸோ இருபத்தெட்டாம் தேதி கற்பனசாமி கும்பிடுறது நல்லது, ஜூன் இருபத்தெட்டு. அடுத்து அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை சுவாதி நட்சத்திரம், இதையும் செய்யலாம். ஏன்னா ராசியில் ராகு இருக்கிறாரு. ஸோ இருபத்தெட்டாம் தேதி அஞ்சாம் தேதி உங்களுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது கற்பனசாமி கோயிலுக்கு போகிறதுக்கு. இருபத்தெட்டாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இரவு எட்டு டு ஒம்பது. அடுத்து பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை சதய நட்சத்திரம். இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை மிருகசீரிஷ நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் போகிறது மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அவிட்ட நட்சத்திரத்தை பிறந்தவங்க, சதய நட்சத்திரத்தை பிறந்தவங்க இந்த சுவாதி நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம் வர அன்னைக்கு போகலாம். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே நான் சொன்ன டேட்டுக்கு நீங்கள் போங்க. இந்த டேட்டு புரியலன்னா மறுபடியும் ஒரு தடவை கேளுங்க, சரியா? இருந்தாலும் ஒரு தடவை சொல்கிறேன், நான் மொத்தமாகவே சொல்கிறேன், பிரித்து சொல்லலை. இருபத்தொன்று ஆறு ஜூன் இருபத்தொன்று, ஜூன் இருபத்தி நாலு, ஜூன் இருபத்தெட்டு, ஜூலை அஞ்சு, ஜூலை பதினஞ்சு, ஜூலை இருபத்தி ரெண்டு இந்த நாள் அன்றைக்கி கருப்பசாமி கும்பிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ரைட் சார், வேறு என்ன சார் பலன் இருக்குது எங்களுக்கு அப்படின்னம்னா, இப்போதைக்கு பலன்கள் அப்படி பார்த்தோம்னா அட் பர்சன்ட் வாக்கில் இனிமை இருக்கும், வாழ்க்கையில் ஒரு உயர்வு இருக்கும், வேலை பார்க்குற இடத்துல மரியாதை இருக்கும், உங்கள் உழைப்புக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு மரியாதை கிடைக்கும். வீண் ரோசம் வேண்டாம், தர்க்கம் வேண்டாம், சரியா? டென்ஷன் இல்லாமல் பதட்டப்படாமல் இருந்தீங்கன்னா சிறப்பாக போயிட்டுருக்கும். எதிர்பாராத ஏற்றங்கள் கொஞ்சம் தாமதமானாலும் நிச்சயம் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்தது கொஞ்சம் டிலே ஆனாலும் கண்டிப்பாக நடக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு வார்த்தை பேசுங்க, கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும், தித்திக்கும் இனிக்கும் சுவைக்கும். எதிர்பார்த்த சுபகாரியங்கள்லாம் நல்லபடியாக கூடி வரும். பிள்ளைகள்கிட்ட அதிக கண்டிப்பாக வேண்டாம், பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டு போங்க, அதான் நல்லது. செய்யும் தொழில் எதுவானாலும் அதில் முழு கவனமாக இருங்க. ஏற்றுமதி இறக்குமதியில் சில மாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு வேலை தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு சில மாற்றங்கள் வரும், கவனமாக இருங்க. அதுபோக வந்து உத்தியோகத்தில் மேல் இடத்துல பேசும்போது வீண் ரோசம் வேண்டாம். மேல் அதிகாரிகிட்டையும் சரி, உங்கள் மேனேஜ்மெண்ட்லையும் சரி, ஓனர்கிட்டையும் பேசும்போது வீண் ரோசம் வேண்டாம். உங்கள் பக்கமே நியாயம் இருந்தாலுமே அதை வெளிக்காட்டிக்க வேண்டாம். நேரங்காலம் வரும்போது வெளிக்காட்டுங்க. இப்போதைக்கு அடக்கி வாசிங்க, அதான் நல்லது. ரெண்டாம் இடம் ரொம்ப டேமேஜாக இருக்குது, சரியா? அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். கலைஞர்கள் கலைஞர்கள்லாம் என்ன, திரைப்பட நடிகர்கள், சின்ன திரை நடிகர்கள், இயல் இசை நாடகம், ஓடல் ஆடல் பாவியம், ஆடல் ஓவியம், ஆ இப்படி நிறைய சொல்லலாம். அடுத்து படைப்பு துறையினர், கிரியேட்டிவ் மைண்டில் இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் சபலம் இல்லாமல் இருங்க, சஞ்சலம் இல்லாமல் இருங்க. கிடைக்கிறத வச்சு சந்தோஷப்படுங்க. அது வேணும் இது வேணும்னு ஆசிலேச மைண்டில் இருக்காதிங்க. மாணவர்கள் சோம்பலை வரட்டணும், நல்லா படிக்கணும். அதே மாதிரி எங்கேனாச்சும் பிரயாணம் போயிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக இருங்க, கவனச்சிதறல் இருக்கக்கூடாது. லக்கேஜை மிஸ் பண்ணிட்டேன், பொருளை விட்டுட்டேன் அப்படின்னு பிரச்சனை வரும். பிரயாணங்களை திங்ஸ் மேலே கவனமாக இருங்க, பொருட்கள் மேலே. இப்படிலாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வருகின்ற நாளும் வருகின்ற காலம் வசந்த காலமாக பார்க்கப்படுகிறது. நான் வீடியோ ரொம்ப குறைச்சி தான் பேசுகிறேன். முந்தியெல்லாம் முப்பது நிமிஷம் பேசுவேன், இல்லைன்னா நாற்பது நிமிஷம் பேசுவேன். நிறைய பேர் ரொம்ப பேசுகிறீங்க சார் அப்படின்னு ஒரு கமாண்ட் அடிக்கிறாங்க. அதனால் முக்கியமான விஷயத்தை ரச்சனை சுருக்கமாக சொல்லிட்டேன், வழிபாட்டையும் சொல்லிட்டேன். ஸோ இப்போதைக்கு வந்து கற்பனை சாமி வழிபாடு சால சிறந்ததாக இருக்குது. குரு பகவான் வழிபாடும் ஒன்று இருக்குது. ஏன்னா குரு ரெண்டு பதினொன்று கூடியவன், ராசிக்கு தன குடும்ப வாக்கு ஸ்தானாபதி, லாபஸ்தானாபதி. அவர் அஸ்தமஸ்தானத்தில் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த பூஜையை வந்து வீட்டில் பண்ணிடுங்க. இருபத்தாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எட்டு முப்பதுக்கு வீட்டில் ஒரு பூஜை பண்ணிடுங்க. ஆணி பன்னெண்டாம் தேதி இதை மட்டும் வீச்ச வீட்டில் பண்ணிடுங்க. கற்பனசாமியை கும்பிட்றது வந்து கோயிலில் போய் கும்பிட்டுக்கோங்க. அதெல்லாம் டேட் சொல்லிட்டேன். ஸோ இருபத்தாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆணி பன்னெண்டு வீட்டில் சிவன் படத்தை வச்சு கும்பிடுங்க. சிவன், விநாயகர், உங்கள் குலசாமி மூணையும் வச்சு கும்பிடுங்க. நிறைய பேர் குலசாமி படம் என்கிட்ட இல்லை சார் அப்படிங்கிறாங்க. குலசாமி படம் இல்லாதவங்க குலசாமியை நினச்சி கும்பிடலாம். குலசாமி கோயிலிருந்து வருகிற பிரசாதம், விபூதி, குங்குமம் இருந்தால் அதை வச்சு கும்பிடலாம். இல்லைன்னா பிடிமண் எடுத்து வந்தீங்கன்னா அந்த பிடிமண்ணை வந்து மஞ்சள் துணியில் கட்டி கும்பிடலாம். சார் எதுவுமே இல்லை சார், எனக்கு குலசாமி எனக்கு தெரியலை சார், எனக்கு யாருன்னு தெரியலை அப்படின்னு சொல்கிறவங்க பெருமாளை கும்பிடலாம். குலசாமி யாருன்னு தெரியாதவங்க பெருமாளை கும்பிடலாம். அதுதான் அதுக்கு நிவாரணம். சரியா? இதை அப்படியே வச்சுக்கோங்க. சார் குலசாமி தெரியும் ஆனால் பிரசாதம் இல்லை பிடிமண் இல்லைன்னா அப்படின்னு சொல்கிறவங்க குலசாமியோட பேரை ஒரு பேப்பரை எழுதி வச்சுருங்க. இப்போ உங்கள் வந்து உங்கள் குலசாமி வந்து பெரியசாமின்னு வச்சுக்கோங்க. ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற பெரியசாமின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் பெரியசாமி துணை அப்படின்னு, பெரியசாமி பேச்சியம்மன் துணை அப்படின்னு ஒரு பேப்பரில் எழுதி அந்த பேப்பரை பூஜை அறையில் வச்சுட்டு அந்த பூஜைக்கு அந்த பேப்பருக்கு வந்து சந்தன குங்குமம் வச்சுட்டு அப்படியே சாமி கும்பிடுங்க. சரியா? குலசாமி பேரை எழுதி வச்சுட்டும் இறைவனை கும்பிடலாம். இறைவன் நம்ம மனசில் தாங்க இருக்கிறாரு. நம்ம வந்து வழிபாடுகள் சொரூபம் ஏன் செய்கிறோம்னா ஒரு மனசாந்திக்காக. அந்த சொரூபத்தை பார்த்தோம்னா மனசுல ஒரு சந்தோஷம் கிடைக்கும். முருகனுக்குன்னு என்ன இருக்குது? ஆறுபடை வீடியில இருக்கிறாரு, அறுபடை வீடிலும் அறுபடை ரூபத்தில் இருக்கிறாரு, பல ரூபத்தில் இருக்கிறாரு. இறைவனுக்கு பல சொரூபம் இருக்குது. அந்த உருவ வழிபாடு எதுக்குன்னா மனசாந்திக்கு. அந்த அந்த படத்தை பார்த்தோன்னே மனசில் நமக்கு ஒரு பக்தி ஒரு பக்தி பரவசம் வரும். சரியா? அதனால் குலசாமி தெரியாதவர்கள் பேரை எழுதி வச்சு கூட கும்பிடலாம். இல்லைன்னா அந்த பொருட்களை வச்சு கும்பிடலாம். ரைட்டு. ஏன்னா நிறைய பேர் இதை என்கிட்ட கேட்குறாங்க. சரியா நேயர்களே? அதுபோல் நிறைய பேர் குலசாமியும் தெரிய மாட்டேங்குது. தெரியாதவர்கள் உங்கள் ஜாதக அமைப்பை அனுப்புங்க, சொல்லலாம். லக்கணத்திலிருந்து அஞ்சாம் இடம் எது வருதோ அதுதான் குலசாமி. நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி அஞ்சாம் இடம் எது வருதோ அதான் குலசாமி. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கும்பராசி கும்ப லக்கணம், அஞ்சாம் இடம் வந்து புதன் பெருமாள் தான். எந்த இடத்துல சார் இருப்பார்? காற்றுப்பாங்கான இடத்துல இருப்பார். சரியா? அந்த இடத்துல வெட்ட வெளியாக இருக்கும், காற்று நல்லா அடிக்கும். அந்த இடத்துல பெருமாள் கோயில் இருக்கும். அந்த பெருமாள் தான் உங்களுக்கு குலசாமி. பெருமாள் அல்லது பெருமாளோட அவதாரம். ராமனாக இருக்கலாம், கிருஷ்ணனாக இருக்கலாம், நந்தகோபாலனாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். ஓகே நேயர்களே, ஸோ அன்றைக்கு இருபத்தாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி அந்த வீட்டில் பூஜை பண்ணிடுங்க. சிவன் படத்தை வச்சு பூஜை பண்ணிட்டீங்கன்னா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நைவேத்தியத்துக்கு வந்து கடலை இல்லைன்னா கடலை பருப்பு, நிலக்கடலை கூட வச்சு இறைவனை கும்பிடலாம். குருவுக்கு வேண்டிய கடலையை வைக்கிறது மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கடலை மட்டை கூட வாங்கி வைக்கலாம். குருவும் சுக்கிரனுடைய அனுக்கிரகம் உள்ளது, ஆதிக்கம் உள்ளது. சிவனுடைய நாமத்தை சொல்லுங்கள், தட்சிணாமூர்த்தியோட நாமத்தை சொல்லுங்கள், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குரு ஜூலை ஏழாம் தேதி வரைக்கும் அஸ்தமனமாக இருக்கிறதுனால உங்களுக்கு குடும்பத்திலையும் பிரச்சனை இருக்கும், பண பிரச்சனை இருக்கும், லாபம் வந்து தடைபடும். இந்த இருபத்தாறாம் தேதி வீட்டில் இந்த பூஜை பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே சரியாக போகும். இதெல்லாம் பஞ்சாங்கத்தில் பார்த்து நான் அந்த நாலு கிழமை நட்சத்திரம் பார்த்து சொல்கிறேன். அன்றைக்கி குருவாரம் வியாழக்கிழமை, குருவார குரு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம். அன்றைக்கி இதை செஞ்சிட்டிங்கன்னா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் கும்பராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அவிட்டம் சதயம் பூரட்டாதி. இதில் வந்து மூணு நட்சத்திரத்துக்குமே இப்போதைக்கு சுமாராக தான் இருக்குது. ரொம்ப ஏன் ஓஹோ ஆகான்னு இல்லை. அதனால் கண்டிப்பாக கற்பனை சாமி வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் வந்து சிவன் வழிபாடு, குரு பகவானோட வழிபாடு கும்பிடுங்க. தட்சிணாமூர்த்தி படம் இருந்தாலும் பரவாயில்ல, ஓகே. அந்த கற்பனசாமி அந்த காக்கு காக்கும் தெய்வன், காவல் தெய்வம் உங்களை காப்பாற்றுவார். கற்பனசாமி மந்திரத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ நிறைவு பண்ணுறேன். ஓம் கற்பனசாமி துணை. ஸ்ரீ கிருஷ்ணாய கிருஷ்ண வர்ணாய கிருஷ்ணபுத்திராய மகாகாலாய மகாருத்ராய ஸ்ரீ கற்பனசாமி வினை நமோ நம. வாழ்த்துக்கள் நேர்களே. எல்லாமல்ல இறைவன் கும்பராசி நேர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேர்களே.